Hello friends, welcome to Praveena Thangaraj audio novel. செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்டு மகிழ விருப்பமா? இது நம்ம Praveena Thangaraj audio novel channel. எழுத்தும் வாசிப்பும் நானே. கதைகளை கேட்க மட்டும் இல்லாமல் வாசிக்கவும் விருப்பமா? Praveena Thangaraj novels dot com என்ற தளத்தில் முடிவுற்ற நாவல்கள் மற்றும் புத்தம் புது நாவல்கள் பதிவிட்டுட்டு இருக்கேன், வந்து வாசிங்க. நம்ம ஆடியோ நாவல்களின் அப்டேட் தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கூடவே கதைகளை கேட்டு லைக் பண்ணி கமெண்ட்ஸை தட்டி விடுங்க. உங்களை போலவே கதைகளை கேட்க விரும்பும் வாசகர்களுக்கு கதையின் லிங்கை ஷேர் செய்து விடுங்கள். இன்று நாம் கேட்டு ரசிக்கவிருக்கும் கதை தென்றல் நீதானே. இந்த கதை பூமகள் மாத இதழில் வெளியான நாவல். தென்றல் நீதானே, அத்தியாயம் பன்னிரெண்டு. விளையாட்டை ஓரம் கட்டிய துக்ஷரா, மாமா சென்னையில தானே இருந்தவர், பேசாம நீங்க திரும்ப சென்னைக்கே வந்துடுறீங்களா என்று கேட்டாள். அவளுக்கு தந்தையை விட்டு பிரிய மனமில்லாது அவனையும் அவன் குடும்பத்தையும் அழைத்திடும் முடிவில் இருந்தாள். ஹர்ஷாவோ, அது எப்படி துக்ஷரா, அங்கதான் வீடு வாசல் சொத்து எல்லாம் இருக்கு, என்னோட பிஸ்னஸை நான் அங்கே தான் துவங்கியது, எப்படி விட்டு வருவேன்? நமக்கு இங்கே கல்யாணம் நடக்கும், அங்கே ரிசப்ஷன் நடக்கும், நீ அங்கே தான் வாழ வரணும். மாமா அத்தை பிறந்ததுலேருந்து இங்கே தானே இருந்தாங்க, ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டில் ஆஸ்திரேலியாவில் தங்கட்டுமே, ஏன் சொந்த மண்ணில் தான் இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லையே. யாதும் ஊரே யாவரும் கேளீர் தானே. நமக்கு கல்யாணமானா நீ என்னோட இருக்கணும்னு நான் ஆதிக்க மனோபாவத்தில் வற்புறுத்தலை. ஆனால் அங்கேயும் தமிழ் பேசுகிறாங்க, தமிழர்கள் வாழ்கிறாங்க, எந்த நாட்டிலையும் தமிழர்கள் வாழறது தப்பில்லையே. சொந்த நாட்டை விட்டு வேற நாட்டில் குடி போகிறது அப்படி ஒன்றும் குத்தம் இல்லையே துக்ஷரா. எங்கே வாழ்ந்தாலும் நல்லவங்களா நம்மளோட பண்பாடு, நான் பராம்பரியம் பாரம்பரியம் இதை விட்டு கொடுக்காம வாழணும். என்ன பாரு, நான் பார்க்க வெளிநாட்டுக்காரன் என்று யாராக இருந்தாலும் சொல்லிடுவாங்க. ஆனால் எங்கள் அப்பா எனக்கு தமிழ் கற்றுத்தந்து சரளமாக பேச வச்சிருக்காரு. காரணம், அவரோட மண்ணையும் தமிழையும் அவர் அடுத்த சந்ததிக்கு கடத்துறார். நீயே பார்த்திருப்ப, எங்கள் அம்மா நான்சியும் அழகாக தமிழ் பேசுகிறாங்களா என்று கூறவும் துக்ஷராவுக்கு அவன் பேச பேச மூளை சலவை செய்யப்பட்டாள். உண்மையில் அவன் கூறியதிலும் உண்மை ஒளிந்துள்ளதே. நம் கலாச்சாரம் பண்பாடு என்று நாம மறவாமல் இருக்கும்பொழுது நம் சந்ததி அழியுமா என்ன? சரி, ரொம்ப யோசிக்காத. இங்கே பட்டுப்புடவை, அங்கே வெட்டிங் கவுன், அப்புறம் ஹனிமூன், எங்கே போகலாம் என்று கையை பிடிக்க, ஆஸ்திரேலியாவுக்கு நான் வர்றதே புதுசு, எனக்கு அந்த இடமே ஹனிமூன் பிளேஸ் தான் என்று சுரத்தையின்றி கூறினாள். ஜாலியாக பேசும்போது சோகம் ஆகிறியே துஷரா என்று பேசவும், லேம்ப் போஸ்ட் தக்காளின்னு தைரியமாக சொல்லிட்டு உன் காலை மிதிச்சிட்டேன், அதுக்கு என்ன இந்தியாவிலிருந்தே நாடு கடத்துறியேடா என்று சோகமானாள். நான் வேண்டும்னா தக்காளியானா என்னை கடிச்சு உன் கோபத்தை தீர்த்துக்கோ, கமான் என்று கன்னத்தை காட்ட, பப்ளிக் பிளேஸில் என்ன பண்ணுற, இது சரிப்பட்டு வராது, வாங்க உங்கள் ஃப்ரெண்டு ராம்கிக்கு கிஃப்ட் கொடுத்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிளம்பலாம், எனக்கு வீட்டுக்கு போகணும் என்று சுற்றியிருந்தவர்களை பார்த்து விழித்து உரைத்தாள். அவளுக்குமே இங்கே ராம்கியை தவிர்த்து யாரையும் தெரியாதென்று அழைத்துச் சென்றான். ராம்கியிடம் சொல்லிவிட்டு ஃபோட்டோ எடுத்து கேப் புக் செய்தார்கள்.
நாங்கள் தனியாக வீட்டுக்கு போயிடுவோம் என்று துஷாரா கூற, நோ நோ அங்கிள் என்னிடம் உன்னை ஒப்படைச்சிட்டார், நான் உன்னை ப்ராப்பராக வீட்டில் விட்டுட்டு இருந்தா ஹோட்டலுக்கு திரும்புவேன் என்று அடம் பிடித்து நான்சி தாமோதரனை மட்டும் தனியாக வேறு கேப் புக் செய்து அனுப்பி வைத்தான். வள்ளியிடம் விடை பெற்று அவர்கள் ஒரு காரில் ஹோட்டலை நோக்கி செல்ல, துஷாரா அவள் அம்மாவோடு செல்ல ஹர்ஷாவும் வந்தான். அத்தை, எங்க அம்மா அப்பாவை பிடிச்சிருக்கா? பயமில்லாம துஷாராவை கட்டி கொடுப்பீங்க தானே என்று கேட்டதும் வள்ளி நெஞ்சடைத்து, குறை சொல்ல முடியாத உறவுகள் எங்களுக்கு தான், துஷாராவை பார்க்க வரணும்னா தூரம் என்று கலங்கினார். தூரமெல்லாம் தூரம் இல்லை அத்தை, இப்பெல்லாம் பக்கம்தான் என்று கூற, நீங்க ஆயிரம் காரணம் சொல்லலாம், நாளைக்கே என் மக கல்யாணமாகி மசக்க வாந்தி எடுத்தா அவங்க அப்பாவை எதிர்பார்க்காம நானே பலகாரம் செஞ்சு அங்கே வர முடியுமா? உள்ளூரா இருந்தா நான் ஆட்டோ பஸ் பிடிச்சு வருவேன் என்று தழுதழுத்தார். வாந்தி எடுத்தா ஏன் வரணும் அத்தை என்று மசக்கை என்ற வார்த்தைக்கு அர்த்தம் புரியாது கேட்டவனிடம், ஐயோ அம்மா நீ சும்மா இருக்க மாட்டியா, அப்புறம் அது என்னென்ன அர்த்தம் அர்த்தத்தை விளக்கணுமா நானு, வீடு வந்துருச்சு இறங்குங்க என்று துஷாரா கடுகடுப்பாய் கூற வள்ளியோ சங்கடமாய் நகர்ந்தார். அத்தை என்னன்னு சொல்லுங்க என்று கேட்க கேப் டிரைவர் மசக்கை என்ற அர்த்தம் புரியும் என்பதால் துஷாரா திணறுவதைக் கண்டு சிரித்து விட்டார். ஐயா சாமி, கல்யாணமான பிறகு சொல்றேன், இதே கேப்ல ஹோட்டலுக்கு கிளம்பு என்று வழி அனுப்பினார். ஓகே லீவ் it, பொறுமையா தெரிஞ்சுக்கிறேன் என்றவன் காரில் மீண்டும் ஹோட்டலுக்கு திரும்பினான். கேப் டிரைவருக்கு தமிழிலிருந்து ஆங்கிலத்தில் தமிழாக்கம் செய்தபடி, சார் மசக்கைனா பிரெக்னன்ட்னு அர்த்தம், பிரெக்னன்ட் ஆனா மயக்கம் வாந்தி வரும்ல, அப்ப சட்டுன்னு வர முடியாதுன்னு ஃபீல் பண்றாங்க என்று கூற ஹர்ஷாவோ வள்ளி காரிலிருந்து இறங்கிய தருணம் துஷாரா அதட்ட திருத்துருவென சென்றதற்கு இப்பொழுது அர்த்தம் புரிந்து கொண்டான். அடுத்த நாள் ஹர்ஷா குடும்பம் காலையிலே ரூமை காலி செய்துவிட்டு துஷாரா வீட்டுக்கு வந்து வள்ளியின் நலபாகத்தை சுவைத்து இங்கிருந்து விமான நிலையத்திற்கு புறப்பட்டனர். இதற்கு முன் வெளிநாட்டிற்கு செல்ல பாஸ்போர்ட் எடுத்ததில்லை அண்ணாமலை. அதனால் அதற்குண்டான வேளையில் அண்ணாமலை பார்த்து எல்லாம் அமையும் போது திருமணத்தை நிகழ்த்தலாம் என்று கூறினார். அதன் காரணமாக மூன்று மாதம் கடந்தது. இடைப்பட்ட நாட்களில் ஹர்ஷா தினமும் கணினி மூலமாகவும் வாட்ஸ்அப் வீடியோ மூலமாகவும் போன் பேசி தூரம் என்ற சொல்லை துரத்தி அடித்தார்கள். காதலியுடன் மட்டும் கதைப்பானா அவன்? அண்ணாமலையிடம் பேசி இன்னொரு மகனாகவே மாறிப்போனான். அதன் சாட்சிதான் திருவான்மியூர் கோவிலில் தன் திருமணத்தில் வேஷ்டி கட்ட தெரியாமல் விழித்து நின்றவனுக்கு தாமோதரன் கட்டி முடித்தாலும் அவிழ்ந்திட, ரொம்ப வருஷம் ஆச்சுடா அப்பா வேஷ்டி கட்டி, எனக்கே கட்ட வரல என்று தடுமாறி நன்றாக இடுப்பில் கட்ட இயலாது கூறினார். அட மாப்பிள்ளைக்கு வேஷ்டி அவிழுதா என்று வந்த அண்ணாமலை மருமகனுக்கு அவிழாத வகையில் கட்டி முடித்தார். மாமா தமிழ் பையன் மாதிரி இருக்கேனா என்று கேட்டதற்கு, சாரி மாப்பிள்ள, வெளிநாட்டுக்காரன்னு முகத்தை பார்த்தாலே தெரியுது, நீங்க நான்சி தங்கச்சி ஜாட, பொய் சொல்ல முடியாது, ஆனாலும் நீங்க ஒரு தனி அழகு என்று கூறி அவன் கையை பிடித்து அழைத்துச் சென்றார்.
கோவில் சிலை அருகே நேர்த்தியாக சேலை கட்டி சிற்பமாய் துஷாரா நின்றிருந்தாள். பட்டுப்புடவையும் நகையுமாக சிம்பிளாக அணிந்திருந்தாள். எப்படியும் கல்யாண சேலையெல்லாம் அதிகமாக உபயோகப்படுத்துவது அரிது என்றதால் அதிக விலை கொடுத்து வாங்கவில்லை. அப்படியிருந்தும் அழகு பெட்டகமாக இருந்தவளை அள்ளிக்கொள்ளும் ஆவலுடன் ஹர்ஷா பார்வை இருந்தது. அங்கிருந்த ஐயர் ஏதேதோ கூற கடைசியாக தாலியை வாங்கி பெண்ணவள் கழுத்தில் கட்டி முடித்தான். துஷாராவின் தோழி நளினியோ, உன் ஆளுக்கு மூணு முடிச்சு போட தெரியுமா, தாலியையே இப்பதான் பாக்குறாரு என்று கேலி செய்ய, நளினி சும்மா இருக்க மாட்ட என்று அதட்டினாள். என்ன அன்னைக்கும் சும்மா இருடின்னு கத்துன, ஆனா இப்ப பாரு இது காதல்ல தள்ளி விட்டுட்டு கல்யாணத்துல நிறுத்தி இருக்கு என்று நளினி கூற, நான் கூட ஹர்ஷாவிடம் துஷாரோட ஒரு வேவ்லென்த் இருப்பதா சொன்னேங்க என்றான் ராம்கி. மணப்பெண்ணோ வெட்கத்தில் நாணினாள். ஹர்ஷா ஆனந்தமாக, கல்யாணத்துல முடிந்தது நல்லது தானடா என்றான். ராம்கியுமே அவன் குடும்பத்தோடு ஹர்ஷா திருமணத்திற்கு வந்திருந்தான். சுற்றமும் உற உறவும் ஓரளவு திருமணத்தை கண்டுகளித்து வாழ்த்தினார்கள். கோவிலிருந்து நேராக வரவேற்பிற்கான மண்டபம் பார்த்திருந்தனர். அங்கே உணவு பந்தி ஆரம்பமானது. மெல்லிசையை ஒலிபெருக்கியில் இசைக்கவிட்டு புகைப்படம் எடுக்கவே நேரம் கழிந்தது. மதியம் வரை மண்டபத்தில் இருந்து வீட்டிற்கு வந்து சேர்ந்தார்கள். இரவு ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் முதலிரவுக்கான அலங்காரம் செய்யச் சொன்னான். துஷாராவோ, ப்ளீஸ் நான் எங்கள் அப்பா அம்மா கூட இருக்கேன், இங்கே இருக்கிற வரை ஒரு வாரம் அவங்களோட நேரம் செலவழிக்கிறேனே, ப்ளீஸ் ப்ளீஸ் என்று கேட்டதும் ஹர்ஷாவோ ஆசைகளை எல்லாம் மூட்டை கட்டி வைத்து மனைவிக்காக சம்மதித்து விட்டான். ஹர்ஷாவோ காதலியாக இருந்து மனைவியாக மாறிய துஷாராவுக்காக முதலிரவுக்காக காத்திருந்தான். அவள்தான் அவன் வாயாலே, துஷாரா இங்கே ஒரு வாரம் உங்களோடவே இருக்கட்டும் என்று முதலிரவை தள்ளி வைத்தான். அதன் பின் அந்த குட்டி வீட்டில் இரு குடும்பமும் ஒரு குடும்பமாக பேசி சிரித்தன. துஷாராவுக்கு இத்தனை நாள் தந்தை அன்பு பெரிது, இன்று தன் கணவன் அன்பும் பெரிதாக உணர்ந்தாள். தனக்காக ஆசை ஆசையாக எதிர்பார்த்த இரவை கூட தள்ளி வைத்தவனை பெருமையாக பார்த்தாள். தாமோதரன் இந்தளவு ஒரு வாரம் இருக்கவும் அவரது குலதெய்வ கோவிலுக்கு போக எண்ணினார். அவர் சென்னை வந்தே இருபது வருடங்கள் ஆனதால் குலதெய்வ கோவிலுக்கு கூட வழி அறியாது இருந்தார். அண்ணாமலைதான் ஊர் விவரம் கேட்டு அழைத்துச் சென்றார். அங்கு சென்று நான்சிக்கு தலபுராணம் கூறி பொங்கல் வைக்கப்பட்டது. தாமோதரனோ, இருபது வருஷம் கழிச்சு குலதெய்வத்துக்கு என் மகன் மருமகளோட வந்து பொங்கல் வைக்கிறேன் என்று தழுதழுத்தார். டேட், இனி வருஷத்துக்கு ஒரு முறையாவது இந்த கடவுளை பார்க்க வரலாம், அப்புறம் இந்த ஸ்வீட் பொங்கலை வைக்கலாம் என்று தேற்றினான் ஹர்ஷா. நான்சியோ தாமோதரனிடம், தாமு நீங்க இந்தியாவை மிஸ் பண்ணினீங்களா என்று கேட்டார். உறவுன்னு யாரும் இல்லாதப்ப இங்க வரணுமான்னு விட்டுட்டேன் நான்சி, ஆனா மிஸ் பண்ணியிருக்கேன் என்று கூறவும் நான்சி தோளை தட்டி கொடுத்தார்.
ஹர்ஷா மூலமாக துஷாரா மருமகளாக கிடைத்து மீண்டும் இந்த மண்ணில் பந்தம் தொடர வைத்த கடவுளை மனதார வேண்டினார். இத்தனை நாள் இங்கு வராததற்கும் மன்னிப்பும் இனி வருவதாக வாக்கும் கொடுத்து சவகாசமாக கிளம்பினார்கள். அடுத்தடுத்து விமான நிலையம் சென்று ஆஸ்திரேலியா செல்ல வேண்டும். அங்கிருக்கும் மக்களுக்காக வரவேற்பு நிகழ்த்த ஹர்ஷா ஏற்பாடு செய்ய வேண்டுமே. விமானத்தில் அருகருகே அமரவும் துஷாரா கைகளை பின்னி பிணைத்து கொண்டு அவளது தோளில் சாய்ந்தான். உன்னை நம்பிதான் பறந்து வர்றேன் என்று பேசியவளுக்கு நெற்றியில் முத்தமிட்டான். என்ன பண்ற நீ என்று விலக முயன்றாள். ஹலோ, கிஸ் ஹக் எல்லாம் இனி சாதாரணமாக வரும், சும்மா தள்ளி போகாத, மிரளாத என்றான் ஹர்ஷா. ஹலோ தக்காளி, எங்கள் அப்பா அம்மா முன்ன எப்பவும் ரெண்டடி தள்ளி நின்று பேசணும், ஓவரா ஒட்டக்கூடாது என்று விதிமுறை தரவும், ரிசப்ஷனில் எங்கள் சைடில் லிப்கிஸ் தரணும் துஷாரா, அங்கே எத்தனை பேர் வந்தாலும் நான் தராமல் நழுவ மாட்டேன் என்று கூற துஷாராவுக்கு தூக்கி வாரி போட்டது. ஹர்ஷா கள்ளத்தனமாய் சிரித்து இமை மூடினான். இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தவறாம கிடைக்கும். ஆடியோ நாவலை கேட்டு ஆதரவளிக்கும் அன்பான வாசகர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள்.